வைத்தியர்கள், தாதியர்கள் உள்ளிட்ட மருத்துவமனையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களை நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் விமர்சனம் செய்திருக்கின்றோம். ஆனால் அவர்களை போற்றும் விதத்தில் தற்பொழுது செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. 5 பிள்ளைகள் தாய்க்கு செய்யாததை மருத்துவமனையில் இருந்த வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் செய்திருக்கின்றார்கள். என்ன விடயம் விரிவாக பார்க்கலாம். அனுராதபுரம் மாவட்டம் கொரோப்பொத்தானை அரச வைத்தியசாலையில் சில தினங்களுக்கு முன்னர் ஒரு தாய் வைத்தியசாலையிலே நோய்வாய்ப்பட்ட நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த தாயை பார்க்க யாருமே வராததால் அங்கிருந்த தாதியர்கள், ஊழியர்கள், மருத்துவர்கள் அனைவரும் இணைந்து அந்த தாய்க்கு சிகிச்சை அளித்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் தன்னை பார்க்க பிள்ளைகள் யாரும் வராததால் மனமுடைந்த அந்த தாய் நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் இந்த காரணங்களும் சேர்ந்து அவரின் உயிரை எடுத்துக்கொண்டது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அவர் உயிரிழந்த செய்தியை பிள்ளைகளுக்கு தெரிவித்திருந்தார்கள் மருத்துவமனை நிர்வாகம். அந்த தாய்க்கு 5 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்ட போது ஒரு பிள்ளை உடனடியாக வைத்தியசாலைக்கு வந்து தாயை அடையாளம் கண்டு கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த பிள்ளை சில நிமிடங்களில் எப்படி மாயமாகி போனது என்பது தெரியாதென்று அந்த வைத்தியசாலை நிர்வாகத்தினர் கூறுகின்றார்கள். இப்படியான சந்தர்ப்பத்தில் யாருமே அந்த தாயின் உடலை அடக்கம் செய்ய முன்வராத நிலையில் அந்த வைத்தியசாலையின் வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத அனுஷ்டானங்களை செய்து அந்த உயிரிழந்த தாயின் சடலத்தை கொரோப்பொத்தானை பொது மயானத்தில் அடக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள் என்று செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உண்மையிலே இதிலே 2 விடயங்களை பார்க்க இருக்கின்றது. ஒன்று, 5 பிள்ளைகள் இருந்தும் தாயை ஒரு அனாதையாக வழி அனுப்பிய அந்த பிள்ளைகள் தொடர்பாக பல விடயங்கள் கூற வேண்டியிருக்கின்றது. இன்னொரு பக்கம் அந்த மருத்துவமனையின் நிர்வாகத்தின் செயற்பாடு தொடர்பாக கூற வேண்டியிருக்கின்றது. உண்மையிலே 5 பிள்ளைகளை பெற்று வளர்த்த ஒரு தாயை பார்க்க இயலாத அளவிற்கு அந்த பிள்ளைகள் இருக்கின்றார்கள் சொன்னால் அவர்கள் இந்த உலகத்திலே மிகவும் கொடூரமானவர்கள் என்று கூறலாம். அந்த 5 பேர் போன்ற கொடூரமானவர்கள் இந்த உலகத்திலே வேறு யாரும் இல்லை. அவர்களுடன் பழகுகின்ற அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் அவதானமாக இருப்பது நல்லது. இப்படியான ஒரு விடயத்தை செய்பவர்கள் இறந்த பின்னும் அந்த தாயின் சடலத்தை நல்லடக்கம் செய்ய முடியாமல் இருக்கின்ற ஒரு கயவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். அதனை விட பல வார்த்தைகளை அவர்கள் தொடர்பாக பேச முடியும், ஆனால் கண்ணியமாக கடந்து செல்கின்றோம். இது தவிர மருத்துவமனை நிர்வாகம் தொடர்பாக பலரும் பேசுவதுண்டு. அதாவது சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்று இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து ஒருவரை பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அது வைத்தியசாலை ஊழியர்களாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பல விமர்சனங்களை இந்த வைத்தியசாலையில் பணியாற்றுகின்றவர்கள் சந்திக்கின்றார்கள். இவ்வாறு ஒரு வைத்தியசாலையிலே பணியாற்றுகின்ற வைத்தியர்கள், தாதியர்கள் உள்ளிட்ட அனைத்து ஊழியர்களும் செய்திருப்பதானது மிகவும் போற்றத்தக்க வேண்டிய ஒரு செயலாகவே அமைந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.